श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमणवद्यगुणम्बुदाग्र्यं नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசைன்னு எடுத்துட்டோம்னாக்கா ஸ்லோக நம்பர் 177, 178, 179 மற்றும் 180, இந்த நான்கு ஸ்லோகங்களை நாம அனுபவிக்கிறோம். இந்த நான்கு ஸ்லோகங்களும் அதிகார பரிகிரக பத்ததி அப்படிங்கிற பத்ததியில் அமைஞ்சிருக்கு. அதனுடைய கடைசி நான்கு ஸ்லோகம். இந்த ஸ்லோகங்களை பூர்த்தி பண்ணா நம்ம அதிகார பரிகிரக பத்ததி அப்படிங்கிற பத்ததியில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை முழுமையா நாம அர்த்தத்தை தெரிஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இதற்கு அடுத்தபடியா அபிஷேக பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாவது பத்ததியை நாம அடுத்த வகுப்புல இருந்து பார்க்கறோம். ஸோ இந்த அதிகார பரிகிரக பத்ததியுடைய கடைசி நான்கு ஸ்லோகங்களாக இருக்கக்கூடிய இந்த தொடர் வரிசைன்னு எடுத்துனாக்கா 177, அதுல இருந்து 180 பர்யந்தம் இருக்கக்கூடிய நான்கு ஸ்லோகங்கள். அந்த ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடைசியா பார்த்த ஸ்லோகம் மனுஜத்வ திரோஹிதேன சக்கே வபுஷைகேன விரோதினாம் நிராசே அபஜத் பரதாதி பேதமீஷா ஸ்வயமாராதயித்தும் பதாவணித்வாம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நாம பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன? ஏ பாதுகையே, பெருமானுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, ராமபிரான் ராட்சசர்களை கொல்வதற்காக அந்த அவதாரம் எடுத்தார். தான் மாத்திரம் வராம 4 பேரை அவதரித்தார். சரி, ராட்சசர்களை கொல்றதுக்கு ராமர் மாத்திரமே அவதரிச்சிருந்தா போருமே அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலையில என்ன நமக்கு அந்த தாத்பரியம் புரியறது அப்படின்னாக்கா, தன் பாதுகையை தனக்கு ஆராதிக்க வேண்டும்ங்கிற ஆசை இருக்கு. அந்த ஆசையை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமான் என்ன பண்றாருனாக்கா, பரதர் முதலே ரூபம் எடுத்துக் கொண்டார்.
ராமபிரான் ராட்சசர்களை அழிக்கிறதுக்கு தான் மட்டும் அவதாரம் பண்ணியிருந்தா போரும். அப்படி இல்லாம 4 பேரா ஏன் அவதாரம் பண்ணார் அப்படின்னாக்கா, தன்னுடைய பாதுகையை தான் ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிறதான ஒரு ஆசை எம்பெருமானிடத்துல இருந்தது. அந்த ஆசையை பூர்த்தி பண்ணிக்கும் விதமாக என்ன பண்றார் அப்படின்னாக்கா, பரதர் முதலிய அந்த ரூபங்கள்லாம் எடுத்து அவதாரம் பண்ணினார் அப்படிங்கிறதான கருத்தானது வெளிப்படுறது. இப்போ பெருமாளுக்கு தன்னுடைய பக்தர்களை தானே ஆராதிக்கணுங்கிற ஆசை உண்டு. அவரிடத்துல அவ்வளோ பிரீத்தியும் உண்டு. பெருமாளுடைய நல்ல பக்தர்களை ஆராதிக்கிறவர்கள் யார் அப்படின்னாக்கா பெருமாள் தான். பெருமாளுடைய நல்ல பக்தர்களை யாரெல்லாம் ஆராதிச்சுட்டு இருக்காளோ அவெல்லாம் யாருன்னு பார்த்தா சாட்சாத் பெருமாள் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்லோகம். மனுஜத்வ திரோஹிதேன சக்கியே வபுஷைகேன விரோதினாம் நிராசே அபஜத் பரதாதி பேதமீஷா ஸ்வயம் ஆராதயித்தும் பதாவணித்வாம் அப்படிங்கிற மாதிரி அந்த 176வது ஸ்லோகமானது, கடைசியா பார்த்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம 4 ஸ்லோகங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். அந்த 4 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பாருங்க. ஸ்லோகம் நம்பர் 177. மகதாங்க கலிங்க வங்க முக்கியான் விமதான் ரந்திரகவேஷினஹ சசைன்யான் ரகுபுங்கவ பாதுகே விஜிக்யே பரதஹ சாசனம் உத்வகன் பவத்யாஹ. மகதாங்க கலிங்க வங்க முக்கியான் விமதான் ரந்திரகவேஷினஹ சசைன்யான் ரகுபுங்கவ பாதுகே விஜிக்யே பரதஹ சாசனம் உத்வகன் பவத்யாஹ அப்படிங்கிறது இந்த 177வது ஸ்லோகம். அவருடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, எம்பெருமானுடைய திருவடிகளை பாதுகாக்கக்கூடிய ரகுபுங்கவ பாதுகே விஜிக்கே. இப்போ உன்னிடத்துல நியமனம் அப்படிங்கிறத வாங்கிட்டு பரதர் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா சகல சத்ருக்களையும் ஜெயித்தார். அப்படி ஒருவன் நல்ல ஆச்சாரருடைய கடாட்சத்தினாலே சகல சத்துருக்களையும் போக்குகிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உட்கருத்தை இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு காண்பிச்சு கொடுக்குற. பரதன் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா சத்துருக்களே இல்லாம பண்ணான். எப்படி? உன்னுடைய நியமனம் பெற்றுக்கொண்டு தான் நடந்தது. ஏன்னா சிம்மாசனத்துல அமர்ந்துருக்கிறது பாதுகாதேவி சாட்சாத் நீதான்.
நீ ஆட்சி புரிஞ்ச காலத்துல சத்ருக்களே கிடையாதுனாக்கா அந்த சத்ருக்களை எல்லாம் ஜெயிச்சது யாரு அப்படின்னாக்கா பரதன். அந்த பரதன் எப்படி பண்ணா அப்படின்னாக்கா உன்னிடத்துல நியமனம் பெற்றுக்கொண்டுதான் அதை செய்தார். அதை போல ஒருவர் நல்ல ஆச்சாரருடைய கடாட்சத்தினால என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்கா எல்லா சத்ருக்களையும் போக்குகிறானாம். ஆச்சாருடைய அந்த திருக்கடாட்சம் அப்படிங்கிறது மாத்திரம் இருந்துருத்துனா நமக்கு சகல சத்ருக்களையும் போக்கக்கூடியதான ஒரு சக்தியானது நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தியான அந்த பாதுகைகளை கொண்டாடுறார் சுவாமி தேசிகர் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக. மகதாங்க கலிங்க வங்க முக்கியானு விமதான் ரந்திரகவேஷினஹா சசைன்யான் ரகுபுங்கவ பாதுகே விஜிக்கே பரதஹா சாசனம் உத்வகன் பவத்யாக. ஏ ரகுபுங்கவ, நம ஸ்ரீராமனுடைய பாதுகே, பரதஹா இந்த பரதனானவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா பவத்யாஹா உன்னுடைய சாசனம், சாசனம் என்ன தெரியுமா, ஆக்ஞைய உத்வகன் சன்னு இல்லையா, அப்படி அப்படி தூக்கி பிடிச்சுட்டு இருக்கான். அது மாத்திரமில்ல, மகத தேசத்து ராஜாவென்ன, அங்க கலிங்க தேசத்து ராஜாவென்ன, வங்க தேசத்து ராஜாவென்ன, யாரா வாழ்ந்தா என்ன முக்கியான இவர்கள் முதலானவர்களும் இவர்களா முக்கியமானவர்களா. அப்போ அந்த சமயத்துல எப்ப வந்து பாதுகாதேவியானவள் ஆட்சி புரிஞ்சாலோ அந்த சமயத்துல இந்த மாதிரியான தேசத்து ராஜாக்களா இருக்க, மகத தேசத்து ராஜாவென்ன, அங்ககலிங்க தேசத்து ராஜாவென்ன, அதே மாதிரி வங்க தேசத்து ராஜாவென்ன, இப்படி முக்கியமான அந்த முதலானவர்களும், அது மாதிரி ரந்திரகவேஷினஹா இந்த தொந்தரவு பண்றது, இவ ஆட்சி பண்ணும்போது யாரெல்லாம் இவாளுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாலோ அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த சசைன்யான சேனைகளோடு குடியேறலுமான நிறைய பேர் சேனைகளோடு தானே இருப்பா. இப்போ யுத்தத்துக்குன்னு வந்துட்டா என்ன பண்ணுவா, நிறைய சேனைகள் வச்சுட்டு இருப்பா, நிறைய தொந்தரவு கொடுப்பா, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய விமதான் அப்பேற்பட்ட சத்ருக்களை விஜிக்கே ஜெயித்தாரா. யாரு பரதாழ்வான். அது எப்படி முடிஞ்சது அப்படின்னாக்கா உன்னுடைய பிரபாவத்தினாலதான் அது நடந்தது. அதனால சுவாமி நமக்கு என்ன இங்க காண்பிச்சு கொடுக்குறாரு அப்படின்னாக்கா ஆச்சாரியனுடைய அந்த கடாட்சம் அப்படிங்கிறது இருந்துட்டா போரும், சகல சத்துருக்களையும் நம்மால போக்க முடியும் அப்படிங்கிறதான ஒரு உட்கருத்து இந்த ஸ்லோகம்லாம் நமக்கு சொல்லப்படுறது. இப்படியாக இந்த ஸ்லோக நம்பர் 177 அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 178. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன பாருங்க. அனிதரவகனீயம் மந்திரி முக்கியைர் யதா தத் த்வயி வினிஹிதமாசீத் சூரியவம்சாதிராஜ்யம் ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே ததானீம் ஸ்ரீயமிவ ததிருசுஸ்துவாம் சாதரம் லோகபாலாஹா அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 178.
இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, ரகுபதி பதரக்ஷே, ராமபிரானுடைய பாதுகையை எப்பொழுதும் காப்பாற்றக்கூடிய உயர்ந்த பாதுகையே, இந்த சுமந்திரர் முதலான மந்திரிகள் இருக்காள், அப்படி ஒருவராலும் ஆள முடியாததான அந்த சூரிய வம்சத்து ராஜ்யத்தை என்ன பண்றா, உன்னிடத்துல கொடுக்குறா. அப்படி உன்னிடத்துல அந்த பொறுப்பை கொடுத்த போது நீ என்ன பண்ண, அதை வகிச்சுட்டு இருந்த, அதை அந்த அந்த பொறுப்பை ஏத்து நடத்திட்டு இருந்த. அப்படி ஏத்துண்டு சிம்மாசனத்துல இருக்கும் பொழுது இந்த திக்பாலகர்களுக்கும் ராஜாக்களுக்கும் இந்த மகாலட்சுமியா இருக்கிறது போல தோன்றியதாம். சாட்சாத் அந்த மகாலட்சுமியே அந்த சிம்மாசனத்துல வந்து அமர்ந்துட்டு இருந்தா எந்த மாதிரியான ஒரு நிலையானது காணப்படுமோ அப்பேற்பட்ட ஒரு நிலையானது நீ அந்த ராஜ்யத்துல அந்த சிம்மாசனத்துல இருக்கும் பொழுது ஒரு நிலையானது அப்படிதான் இருந்தது. அந்த மாதிரிதான் தோன்றியது. மகாலட்சுமியே இருக்கிறது போல ஒரு தோற்றமானது அமைந்தது. அப்படி நம்ம இந்த ஸ்லோகமா என்ன சொல்றா பாருங்க. அனிதர வகனீயம் மந்திரி முக்கேர் யதாதது துவயி வினிகிதமாசீது சூரியவம்சாதிராஜ்யம் ரகுபதி பதரக்ஷே. பெருமானுடைய திருவடிகளை எப்பொழுதுமே காப்பாற்றக்கூடிய பாதுகாதேவியே, நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னாக்கா, யாராலுமே ஆள முடியாத ஒரு சூரிய வம்சம் எப்பேற்பட்டது தெரியுமா? வினிகிதமாசீது சூரியவம்சாதிராஜ்யம். எப்போ அப்படின்னாக்கா முக்கியமான சுமந்திரர் முதலான மந்திரிகள் இருந்துருக்கக்கூடிய ஒரு சமயம். அப்பேற்பட்ட சமயத்துல நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னாக்கா அந்த சிம்மாசனத்துல இருந்துட்டு இருந்த. அப்படி இருந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அந்த திக்பாலகர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கும் மற்ற ராஜாக்களுக்கும் சாட்சாத் மகாலட்சுமியே இருக்கிறது போல தோன்றியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உபமானத்தை காண்பிச்சு கொடுக்கிறார். இதனுடைய உட்கருத்து என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, இப்போ நல்ல ஆச்சாரியனை சேவிக்கிற பொழுது அவ இடத்துல ஞானம், அனுஷ்டானம், வைராக்கியம், தயை, பொறுமை, இப்படி நிறைய குணங்களையே வடிவமாக இருந்துருந்தா எப்படி ஒரு காட்சியானது தோன்றுமோ அந்த மாதிரி இருக்கு. ஓ என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னாக்கா, மகாலட்சுமி தான் நல்ல ஆச்சாரியர்களாக அவதரிக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் காண்பிச்சு கொடுக்கிறார்.
ஆச்சாரியர்கள் வேற இல்ல, மகாலட்சுமி வேற இல்ல, சாட்சாத் அந்த மகாலட்சுமி தான் அல்ல ஆச்சாரியர்களாக அவதரிக்கிறார். ஏன்னா உன்னை அந்த சிம்மாசனத்தை பார்க்கும் பொழுது மகாலட்சுமி இருக்கக்கூடிய அந்த குணங்கள் இருக்கு இல்லையா, ஞானம், அனுஷ்டானம், வைராக்கியம், தயை, பொறுமை, இப்பேற்பட்ட முதலே அந்த குணங்களையே வடிவமாக கொண்ட சாட்சாத் அந்த மகாலட்சுமியே அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்துருக்கா மாதிரி இருக்கு அப்படிங்கிற. இப்ப என்ன அர்த்தம்? மகாலட்சுமி தான் நல்ல ஆச்சாரியர்களாக அவதரிக்கிறாள் அப்படிங்கிற மாதிரியானது ஒரு விஷயம் நமக்கு இங்க அழகா காண்பிக்கப்படுகிறது. யார் மூலமா? சுவாமி தேசிகன் மூலமா. அனிதர வகனீயம் மந்திரி முக்கியேர் யதாதது துவயி வினிகிதமாசீத் சூரியவம்சாதிராஜ்யம் ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே ததானி ஸ்ரீயமிவ ததுர்சுஸ்துவாம் சாதரம் லோகபாலாஹா. ஏ ரகுபதி பதரக்ஷே, ராமனுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, எதானா எப்பொழுது, மந்திரி முக்கியைஹி உயர்ந்த மந்திரிகளாலே, அனிதரவகனீயம் நாம உன்னை தவிர வேறு ஒருவரால அந்த அந்த பதவியை வகிக்கவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய தது அந்த பிரசித்தமா இருக்கக்கூடிய சூரிய வம்சாதிராஜ்யம், அந்த சூரிய வம்சத்தினுடைய பட்டமானது துவயி உன்னிடத்தில் வினிகிதம் வைக்கப்பட்டதாக ஆசீத் ஆயிற்று. ததானி அப்ப அந்த சமயத்துல லோகபாலாக அந்த தேவதைகளும் ராஜாக்களும் துவாம் உன்னை ரத்தபீடே அந்த கல்லெடுத்த சிம்மாசனத்துல ஸ்ரீயமிவ நம்ம மகாலட்சுமியை போல சாதரம் ஆதரவுடன் தத்ருஷு சேவித்தார்கள். சாட்சாத் அந்த மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமி இடத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களானது என்னது வெளிப்பட்டதப்படக்க ஞானம், அனுஷ்டானம், வைராக்கியம், தயை, பொறுமை. அதனால என்ன பண்றாவா உன்னை சாதரம் தத்ருஷு அவன் ஆதரவுடன் சேவித்தார்கள் அப்படிங்கிறது இங்க அழகா காண்பிச்சு கொடுக்குறார். அனிதர வகனீயம் மந்திரி முக்கேரியதாதது துவயி வினிகிதமாசீது சூரியவம்சாதிராஜ்யம் ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே ததானி ஸ்ரீயமிவ ததுர்சுஸ்துவாம் சாதரம் லோகபாலாக அப்படிங்கிறது 178வது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 179. என்ன ஸ்லோகம் அது? பரிஹிருத தண்டகாத்மகமனம் பதரக்ஷணிதத் பரிணத விஸ்வசம்பதுதயம் யுவயோர்திதயம் ரகுபதி ரத்னபீடம் அதிருஹ்ய ததா விததே வியபகத வைரி பூபநிலையம் வசுதாவலயம். பரிஹிருத தண்டகாத்மகமனம் பதரக்ஷணி தத் பரிணத விஸ்வசம்பதுதயம் யுவயோர்த்விதயம் ரகுபதி ரத்னபீடம் அதிருஹ்ய ததா விததே வியபகத வைரி பூப நிலையம் வசுதாவலயம் அப்படிங்கிறது 179வது ஸ்லோகம். போன ஸ்லோகத்துல சாட்சாத் அந்த மகாலட்சுமி தான் ஆச்சாரியனா அவதாரம் பண்றாள் அப்படிங்கிற மாதிரி எதை உபமானமா காமிச்சு, எப்படி சூரிய வம்சத்துல பாதுகாதேவி அந்த சிம்மாசனத்துல அமர்ந்துருந்து எல்லாருக்கும் ஒரு கட்டாட்சத்தை தந்தாலோ அதை போல அப்படிங்கிறத மாதிரி சொன்னார். அதை தொடர்ந்து இங்க என்ன பண்றார் அப்படின்னாக்கா, இந்த ராமபிரான் இருக்கா இல்லையா, ஏ பாதுகாதேவி, இந்த ராமபிரான் காட்டிற்கு எழுந்தருளிய அந்த சமயத்துல என்ன பண்றீங்க? துவாம், நீங்க என்ன யாரை குறிப்பிடுறார்? பாதுகாதேவியை குறிப்பிடுறார். துவாம், நீங்கள் காட்டிற்கு போகாமல் திரும்பி வந்தாச்சு, எங்க அயோத்தியா பட்டணத்துக்கே வந்தாச்சு. அப்படி வந்து ராமனுடைய அந்த சிம்மாசனத்துல எழுந்தருளி இந்த லோகங்களுக்கு, லோகம் நாம சகல லோகங்களுக்கும் தான் எடுத்துக்கணும், லோகங்களுக்கு சகல சம்பத்தையும் கொடுத்து அந்த லோகத்தை ஆட்சி பண்றது மட்டும் இல்லாம எல்லா விதமான சகல சம்பத்தையும் அவளுக்கு கொடுத்து இந்த பூமியில சத்ருக்களே அவளுக்கு ஒரு இருப்பிடம் கூட இல்லாம பண்ணிட்டு ஒரு விஷயத்த நீங்க நடத்தி கொடுத்தீங்க. அப்படி இந்த ஆச்சாரியர்கள் என்ன பண்றாரு தெரியுமா? அதை போல இங்க வந்து உபமானம் தான் காண்பிக்கிறார். எப்பவுமே அந்த பாதுகாதேவியினுடைய பிரபாவங்களை சொல்லிட்டு சாட்சாத் அந்த பாதுகாதேவி இப்படி வந்து அவதாரம் பண்ணா மாதிரி இப்போ ஆச்சாரியர்களை அவதாரம் பண்ணிட்டு இருக்கா, அவ வேற இவா வேற இல்ல அப்படிங்கிறத நமக்கு இங்க அழகா தெளிவா காண்பிச்சு கொடுக்குற. பாதுகாதேவி நீ என்ன பண்ண அப்படின்னாக்கா, ராமபிரான் காட்டுக்கு போயிட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில தானும் காட்டுக்கு போகாம அயோத்தியா பட்டணம் வந்து ஆட்சியும் புரிஞ்சு சகலவிதமான சம்பத்தையும் அவளுக்கு கொடுத்து சத்ருக்களே இல்லாம பண்ணி அவளுக்கு ஒரு இருப்பிடம் கூட இல்லாம பண்ணி எல்லாத்தையும் உங்களாலதான் அது பண்ண முடிஞ்சது. அப்பேற்பட்ட நீங்க இந்த நல்ல ஆச்சாரம் என்ன பண்றா, சம்சாரம் என்கிற காட்டுக்கு போகாம இல்லையா, சகலமான லோகங்களுக்கும் சகலமான சத்ருக்களையும் போக்கி ஞானம் முதலிய சகல சம்பத்துக்களையும் கொடுக்கிறார்கள். இப்படி வந்து பாதுகாதேவி காட்டுக்கு போகாம ராமன் எழுந்திருந்த அந்த சமயத்துல அந்த லோகத்தையும் பாதுகாத்துண்டு அந்த லோக மக்களுக்கு சகல விதமான சம்பத்தையும் கொடுத்துண்டு சத்ருக்களே இல்லாம பண்ணிண்டு இப்படி ஒரு நிலையை அங்கு உருவாக்கி தந்தாலோ, அத போல நல்ல ஆச்சாரியர்கள் என்ன பண்றா அப்படின்னாக்கா சம்சாரம் என்கிற அந்த காட்டில் போகாமல் இல்லையா, சகலமான லோகங்களுக்கும் சகலமான சத்துருக்களையும் போக்கி ஞானம் முதலிய சகல சம்பத்துகளையும் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இங்க நமக்கு அழகா தெளிவா காண்பிச்சு கொடுக்கிற இல்லையா. பரிஹிருத தண்டகாத்மகமனம் பதரக்ஷணிதது பரிணத விஸ்வ சம்பதுதயம் யுவயோர்திதயம் ரகுபதி ரத்ன பீட மதுருக்கிய ததாவிததே வியபகத வைரிபூப நிலையம் வசுதாவலயம். ஏ பாதுகே, உயர்ந்ததான கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகைகளே, ததா ததானா ராமன் காற்றுக்கு எழுந்தலே அந்த சமயத்துல பரிஹிருத நாம விடப்பட்டிருக்கிற தண்டகாரத்தினுடைய அத்வ அந்த வழியில், வழினா மார்க்கத்தில் கமனம் அந்த சஞ்சாரத்தை உடையதாக இருக்கக்கூடிய பதரக்ஷணி திருவடியை நாம எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றுறதா இருக்கக்கூடிய பரிணத்தை நாம கைக்கு வந்திருக்கக்கூடிய விஸ்வ எல்லா உலகங்களுடைய சம்பத்தினுடைய உதயம் நாம விருத்தி அதை மென்மேலும் வளர்க்கிறது அப்படி உடையதாக இருக்கக்கூடிய தத்து அந்த பிரசித்தமா இருக்கக்கூடிய யுவையோர் துதயம் உங்களுடைய இந்த இரண்டானது ரகுபதி ஸ்ரீராமனுடைய ரத்னபீடம் அந்த கல்லிழைக்கப்பட்ட சிம்மாசனத்தை அதிருஹ்ய நீங்க என்ன பண்ணேல் ராமபிரான் காட்டிற்கு போறான்னு கூடவே போகாம இல்லையா, இந்த லோக மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உயர்ந்ததான கற்களால் இழைக்கப்பட்ட அந்த சிம்மாசனத்துல அதிருக்கிய ஏறி வசுதாவலயம் இந்த பூமண்டலத்தை வியபகத போய் இருக்கக்கூடிய வைரிபூத சத்ரு ராஜாக்களுடைய நிலையம், நிலையான அவருடைய இருப்பிடங்கள் அது என்ன பண்ணிட்ட இல்லாம பண்ணியாச்சு, விததே பண்ணியாயிற்று அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன அர்த்தம்னாக்கா சகல விதமான சம்பத்துகளையும் அந்த லோக மக்களுக்கு கொடுத்து எதிரிகளே இல்லாத நிலையை உண்டு பண்ணி ஞானம் முதலான விஷயங்களை எப்படி ஆச்சாரியர் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னாக்கா சாட்சாத் அந்த பாதுகாதேவி வேற ஆச்சாரியன் வேற அப்படிங்கிற மாதிரி பார்க்காம ஒரே மாதிரியான விஷயத்துல பார்த்து நமக்கு அழகா விஷயத்தை தெளிவுபடுத்துற. பரிஹிருத தண்டகாத்மகமனம் பதரக்ஷணிதது பரிணத விஸ்வசம்பதுதயம் யுவயோர்திதயம் ரகுபதி ரத்னபீடம் அதிருக்கிய ததா விததே வியபகத வைரிபூப நிலையம் வசுதா வலயம் அப்படிங்கிற ஸ்லோகம் 179வது ஸ்லோகம். தொடர்ந்து நாம பார்க்க போறது 180வது ஸ்லோகம். இது இந்த நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்க ஆறாவதான அதிகாரமாக இருக்கக்கூடிய அதிகார பரிகிரக பத்ததி அப்படிங்கிறது 6th பத்ததி இந்த ஸ்லோகத்தோட முடிய போறது. கடைசி ஸ்லோகம். பிராப்தோதயா ததானிம் கிமபி தமஹ தன்னிராகரோத்பவதி தனுரிவ மனுகுல ஜனுஷாம் பிரசவித்ரி ரத்ன பாதுகே சவிதுஹு அப்படிங்கிறது 180வது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகே, எம்பெருமானுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய ரத்ன பாதுகே, இந்த ராமபிரான் காற்றுக்கு எழுந்தருளிய அந்த சமயத்துல நீ ராஜ்யத்தை ஒத்துண்டு அந்த மகத்தான ஒரு துக்கத்தை நீ ஏத்துண்ட இல்லையா? சூரியன் புறப்பட்டு இருட்டை நீக்குவது போல போக்கினாய். இப்போ சூரியன் மறைஞ்சிருத்து, அதுக்கப்புறம் இந்த உலகமானது இருள முழுகும் இல்லையா? அது இயற்கையான ஒரு விஷயம். ஆனா இங்க அது நடக்கல. சூரிய வம்சத்து ராஜாவாக இருக்கக்கூடிய ராமபிரான் காட்டிற்கு போயாச்சு. அப்போ அந்த நாடு இருண்டுடுமா அப்படின்னா, ஆஹா, இருளுக்கு தள்ளப்படாது. தள்ளப்படாத ஒரு நிலைய நீ அதை சரி பண்ணியாச்சு. ஏன்னா நீ ராஜ்யத்தை நடத்தக்கூடிய அந்த பொறுப்பை நீ ஏத்துன்றதுனால அந்த லோகமானது இருள் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்படலை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒரு ராஜ்யத்தை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியான விஷயமானா இல்லை, கஷ்டமான விஷயம், துக்கம். ஏன்னா அந்த சிம்மாசனத்துல இருக்கவாளுக்கு தான் தெரியும் தலைமை பண்பு அப்படிங்கிறது. நாம நினைக்கிற மாதிரி தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சுகமா இருக்கா மாதிரி இருக்கும். ஆனா அந்த சிம்மாசனத்துல அமர்ந்தாதான் அதனுடைய துக்கம் என்ன அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அது வரைக்கும் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா மாதிரியான ஒரு நிலையில காணப்படும். ஆனா அது இல்லை. இந்த ஜனங்களுக்கு மகத்தான துக்கத்தை ஏற்படுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அது இல்லை. எப்படி சூரியன் மறைந்து ஒரு இருட்டு அப்படிங்கிற நிலையை உண்டாக்குமோ அப்படி இல்லாம நீ என்ன பண்ணிட்ட, அப்படி ஒரு நிலையை போக்கியாச்சு இல்லையா? சூரியன் புறப்பட்டால் இருள் போவது போல இங்க என்ன ஆறுதுனாக்கா நீ போல இருந்துட்டு இருந்த, அப்போ உன்னை அந்த மக்கள் சேவிச்சதுனால அவளுடைய சம்பத்துகள் எதுவுமே போல. ஒரு நாட்டுல ராஜா இருந்து அந்த நாட்டு ஆண்டு சகலவிதமான சத்துருக்களையும் ஜெயிச்சு அந்த மக்களுக்கு தேவையான விஷயத்தை தந்தாதான் அந்த மக்கள் என்ன பண்ணுவா, அந்த சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய உன்னை வந்து சேவிச்சுட்டே இருப்பா இல்லையா? ஏன்? அப்பதான் உன்னால அவளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட்டே இருக்க முடியும். அந்த மாதிரி என்ன கருத்து சொல்ல வர்றாருனாக்கா, நல்ல ஆச்சாரங்களை சேவிச்சதுனாலேயே ஜனங்களுக்கு அஜ்ஞானம் முதலிய கஷ்டங்கள் போய்விடுகின்றன. அந்த குறையை நீதான் போக்கினாய். எப்போ? ராமபிரான் காட்டிற்கு எழுந்தருளின அந்த சமயத்துல அந்த கஷ்டமான ஒரு விஷயத்தை நீ ஏத்துண்டு அந்த மக்களுடைய கஷ்டங்களையும் துக்கங்களையும் போக்கி அவளுக்கு தேவையான சகலவிதமான விஷயங்களையும் எல்லாத்தையும் நீ என்ன பண்ண, நீ தான் கொடுத்த. அதனால என்ன ஆகுதுனாக்கா, நல்ல ஆச்சாரியர்களை சேவிச்சதுனாலேயே ஜனங்களுக்கு அஜ்ஞானம் முதலிய கஷ்டங்கள் போய்விடுகின்றன அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதனுடைய உள்ளடக்கமா வச்சு நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். பிராப்தோதயா ததானி கிமபி தமஹ தன்னிராகரோத்பவதி தனுரிவ மனுகுல ஜனுஷாம் பிரசவித்ரி ரத்ன பாதுகே சவிதுஹு. ஏ ரத்ன பாதுகே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, ததானி, ததானினா எப்போ ராமபிரான் காட்டிற்கு சென்று நீ அந்த பட்டத்தை ஒப்புக்கொண்ட சமயத்தில் என்ன பண்ணப்பட்டது? பிராப்த அடையப்பட்டிருக்கக்கூடிய உதயா அந்த ஐஸ்வர்யத்தை உடையதாக இருக்கக்கூடிய பவதி இன்னும் நீயானவள் மனுகுல ஜனுஷாம் நம்ம மனுவம்சத்திலே பிறந்த ராஜாக்களுக்கு பிரசவித்ரி உண்டு பண்ணுகிறதா இருக்கக்கூடிய சவிதுகு சூரியனுடைய பெருமை பெருமாளுடைய சூரியனுடைய அந்த நாம பெருமாளுடைய தனுரிவ சரீரம் போல் கிமபி இன்னதென்று சொல்ல முடியாததான தத்து அந்த பிரசித்தமான தமஹா அந்த அஜ்ஞானத்தை அஜ்ஞானம்ங்கிற இருட்டை துக்கத்தை நீ என்ன பண்ண அப்படின்னாக்கா நிராகரூத் போக்கடித்தாய். எப்போ அந்த சமயத்துல ஒரு இருட்டு ஒரு அஜ்ஞானம் அப்படிங்கிற துக்கமானது அந்நாட்டு மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். அப்படி சேர விடாமல் நீ அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதுனால அது போக்கடிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? நல்ல ஆச்சாரியர்களை சேவிக்கிறதுனால ஜனங்களுக்கு அஜ்ஞானம் முதலிய கட்டங்கள் போய்விடுகின்றன அப்படிங்கிற உட்கருத்தை வச்சு இந்த ஸ்லோகமானது நமக்கு அழகா தெரியப்படுத்துறது. பிராப்தோதயா ததானி கிமபி தமஹா தன்னிராகரோத்பவதி தனுரிவ மனுகுல ஜனுஷாம் பிரசவித்ரி ரத்னபாதுகே சவிதுகு அப்படிங்கிறது 180வது ஸ்லோகம் தொடர் வரிசையில. இது அதிகார பரிகிரக பத்தினுடைய கடைசி ஸ்லோகம். இதி ஸ்ரீ கவிதார்க்கிக சிம்மஸ்ய சர்வதந்திர சுதந்திரஸ்ய ஸ்ரீமத் வெங்கடநாதஸ்ய ஸ்ரீமத் வேதாந்தாச்சாரியஸ்ய கிருதிஷு ஸ்ரீ ரங்கநாத பாதுகா சகஸ்ரே அதிகார பரிகிரக பத்ததி சஷ்டி அப்படிங்கிறது இதோட இந்த அதிகாரமானது முடிகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஏழாவது இருக்கக்கூடிய பத்ததி அபிஷேக பத்ததி அப்படிங்கிற பத்ததியில இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை நாம என்னென்ன அப்படிங்கிறத வாசிச்சுட்டு அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம மெல்ல பார்த்துட்டே போகலாம். நடந்து முடிஞ்ச விஷயங்கள்லாம் தொடர்ந்து நீங்க வாசிச்சுட்டே வாங்க, விடாம. அபியாசம் தான் முக்கியம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादः.
धन्योस्मि
धन्योस्मि धन्यवादः।
धन्योस्मि स्वामी। धन्यवादः
धन्योस्मि अडियन्।
धन्योस्मि स्वामी।
धन्योस्मि स्वामी।